ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஹலோ வீவர்ஸ், பதிமூணு வருடத்திற்கு பிறகு இந்த வருடத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமையானது நாளைய தினத்துல வரவுள்ளது. எனவேதான் இந்த ஒரு அபூர்வமான நாள்ல நாளைய தினத்துல பாத்தீங்கன்னா மருதாணி இலை,கற்கண்டு மற்றும் கிராம்பு வைத்து இப்படி மட்டும் நாம தீபத்தை ஏற்றி வைத்தால் போதுங்க. நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நீங்க ஆரம்பிக்கும். தெய்வத்துடைய அருளாசியானது நம்முடைய வீட்டிற்கு பரிபூரணமாக கிடைக்க கொடுங்க. அப்புறம் என்னங்க, தெய்வத்துடைய ஆசிர்வாதம் நமக்கு கிடைத்து விட்டாலேயே போதுங்க, அனைத்து விதமான சகல விதமான பாவங்களும் நீங்கி புண்ணியமானது நமக்கு கிடைக்கும். தன்னால நம்முடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்குங்க. அதே போல இந்த ஒரு பரிகாரத்தை குறிப்பிட்டு நாளைய தினத்துல பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு உள்ளாகவே நீங்க செய்துட்டு வருவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். தொழில்ல தற்போது இருக்கக்கூடிய முடக்க நிலைகள் சரியாகி தொழில்ல நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ செழிப்பு உண்டாகும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். இந்த மூன்று பொருட்கள் மட்டும் இருந்தா போதுமா, நிச்சயமாக கடன் பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையாலுமே இந்த மூன்று பொருட்கள் நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்குங்க. இதோடு சேர்த்து நீங்க கொஞ்சம் எப்போதும் போல உழைத்துட்டு வந்தாவே போதுங்க. உங்களுடைய உழைப்பை ஒரு எயிட்டி பர்சன்டேஜும் இந்த ஒரு பரிகாரத்தையும் இன்றைய தினத்துல நீங்க செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்க கண்கூடாக உணரலாம் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாங்க. நம்பிக்கையோடு செய்து பாருங்க, நிச்சயமாக பலன்களானது கிடைக்க கொடுங்க. சரி, இந்த மூன்று பொருட்களை வைத்து எப்படி நாளைய தினத்துல தீபத்தை ஏற்றணும் அப்படிங்கிற எல்லா சுவாரஸ்யமான தகவலோடு அந்த ஒரு அபூர்வமான பதினைந்து நிமிடமானது நாளைய தினத்துல எப்போது வருது அப்படிங்கிற எல்லா சுவாரஸ்யமான தகவலையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைய நாள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுடைய இறுதி மாதமான டிசம்பர் மாதத்துடைய இறுதி வெள்ளிக்கிழமையாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. எனவே இந்த ஒரு அற்புதமான நாள்ல நம்ம ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சுட்டு வருவதன் மூலமாக இந்த வருடத்துல நமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே இந்த வருடத்திலேயே முடிவு பெற்று வரப்போகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடமானது பார்த்தீங்கன்னா நமக்கு மிக சிறப்பாகவும் சீரும் சிறப்புமாகவும் நமக்கு அமைய கொடுங்க. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்க கொடுங்க.
ஸோ அதற்கு இந்த ஒரு அற்புதமான சுக்கிரனுக்கு உரிய நாளைய தினமான இந்த வெள்ளிக்கிழமையை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைய நாள் சரியாக எட்டு மணியில இருந்து இரவு ஒன்பது மணி வரையிலான, அதாவது இரவு நேரத்தில் இந்த ஒரு மணி நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட பதினைந்து நிமிடம் எடுத்துக்கோங்க. அதாவது எட்டு முப்பதுல இருந்து எட்டு நாற்பத்தைந்து மணி வரையிலான இந்த ஒரு பதினைந்து நிமிடத்தை எடுத்து அந்த பூஜைகளை செஞ்சுட்டு வாங்க. பூஜைக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து அகல் விளக்கை எடுத்து கழுவி சுத்தப்படுத்தி வைத்துக்கோங்க. ஆல்ரெடி உங்களுடைய வீடுகளில் அகல் விளக்கு இருந்தாலும் அந்த அகல் விளக்கையை கூட நீங்கள் கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வைத்து கொள்ளலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மருதாணி இலை நமக்கு பூஜைக்கு தேவைப்படுங்க. ஸோ மருதாணி இலையை பறித்து எடுத்துட்டு வந்துடுங்க. அதே போல் கிராம்பு, கற்கண்டு, அதாவது நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அந்த கற்கண்டு கொஞ்சம். இந்த பொருட்கள் அனைத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம பூஜைக்கு உபயோகப்படுத்த போகிறோம் என்பதால் இந்த பொருட்களை பார்த்தீங்கன்னா முன்பே தயார்படுத்தி வச்சுக்கோங்க. இன்றைக்கே கூட பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் இந்த பொருட்கள் அனைத்தையும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுடுங்க. அதே போல் தாமரை தண்டு திரி பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த திரியவும் வாங்கிட்டு வந்து வைங்க. நிச்சயமாக உங்களுக்கு அளவற்ற புண்ணியம் கிடைக்குங்க. பொதுவாகவே நாளைய நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னா சிறப்பு. அதுலேயும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இன்னும் அதீத சிறப்புங்க. ஸோ பொதுவாகவே மார்கழி மாதம் அப்படின்னா காலை நேரத்தில் நம்முடைய வீட்டு நிலவாசப்படியில் நம்ம தீபத்தை ஏற்றி வைப்போம் இல்லையா, அதே போல தான் நாளைய தினத்துலையும் காலையில் நீங்கள் தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டுங்க. உங்கள் வீட்டு நிலவாசப்படியுடைய இருபுறமும், அதாவது வடக்கு கிழக்கு என இருபுறமும் பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கை வச்சுட்டு அந்த அகல் விளக்குல கல்லுப்பை கொட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு நிலவாசப்படிக்கு முன்பாக வச்சிடுங்க. இதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், கண் திருஷ்டிகள், அதாவது மற்றவர்களின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டிகள், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு நம்ம பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை ஃபஸ்ட்டு விரட்டி அடித்துட்டு நல்ல நேர்மறையான எண்ணங்களை நம்ம வளர செய்ய வேண்டுங்க. இந்த இரண்டு பக்கமும் நீங்கள் உப்பு வச்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளுக்கு சென்று உப்பு பேக்கெட்டை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வர வேண்டுங்க. அதாவது உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைப்பது போல ஸ்ரீம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த திருமந்திரத்தை மூன்று முறை உச்சரித்துட்டு உங்களுடைய நிலவாசப்படியில் இருந்து வலது காலை எடுத்து வச்சு வலது கையில் அந்த உப்பு பாக்கெட்டை வச்சுக்கிட்டு ஸ்ரீம், அதாவது கல்லுப்பு தாங்க வாங்கணும், கல்லுப்பை வச்சுக்கிட்டு ஸ்ரீம் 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 அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மூன்று முறை உச்சரிங்க. முடிஞ்சால் கமெண்ட்ஸில் மூன்று முறை டைப் பண்ணுங்க. இந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டு அந்த உப்பு பேக்கெட்டை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் சக்தியை வெளியே அனுப்பிட்டு ஒரு நல்ல நேர்மறையான எண்ணம் கொண்ட அந்த மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்துட்டு வருவது போல் நம்ம அந்த கல்லுப்பை வாங்கிட்டு வரணும். அதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா நிலவாசப்படியில் கல்லுப்பை வைக்க சொன்னேன் இல்லையா, அது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் ஆல்ரெடி பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பையை கூட பார்த்தீங்கன்னா நிலவாசப்படியில் வைக்கலாம். ஆனால் நீங்கள் கட்டாயமாக நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து நீங்கள் வீட்டிற்குள்ளே பார்த்தீங்கன்னா கல்லுப்பை எடுத்துகிட்டு வரணுங்க. ஸோ அதற்காக கடைகளில் வாங்கி நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க. பிறகு மாலை நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போதும் போல் அம்மன் கோவில்களுக்கு சென்று சிறப்பு வழிபாடுகள் எல்லாமே செஞ்சுக்கோங்க.
இரவு நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா எட்டு முப்பது மணி அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா மருதாணி இலையை நீங்கள் கொட்டி அப்படியே பரப்பி வச்சுடுங்க. அந்த மருதாணி இலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக அகல் விளக்கு வச்சுட்டு அதில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரியை போட்டு தீபம் ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். பிறகு இந்த மருதாணி இலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன சின்னதாக கிராம்பு கூட ஒரு அஞ்சு என்ற எண்ணிக்கையில் எடுத்து நீங்கள் உபயோகப்படுத்தலாங்க. அதன் பிறகு இன்னொரு தீபம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய அகல் விளக்காக எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை கொட்டி பரப்பி வச்சுருங்க. பிறகு அதன் மேலே இன்னொரு அகல் விளக்கு வைங்க. அதன் பிறகு அதன் மேலே இன்னொரு அகல் விளக்கு வச்சுட்டு அதில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபம் ஏற்றணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு அகல் விளக்கில் கல்லுப்பு, அடுத்த அகல் விளக்கில் எதுவும் இல்லை, அதுக்கு அடுத்த அகல் விளக்கில் நெய்யோ இல்லைன்னா நல்லெண்ணெய்யோ ஊற்றி பஞ்சுத்திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு தீபத்தை ஏற்ற வேண்டுங்க. இந்த தீப அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு அஞ்சு இல்லைன்னா வந்து ஏழு என்ற எண்ணிக்கையில் கற்கண்டை பார்த்தீங்கன்னா அந்த விளக்கில் போட்டுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபத்தை ஏற்றலாங்க. அடுத்து ஐந்தாவதாக ஏற்றக்கூடிய விளக்கு எதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு அகல் விளக்கை எடுத்துட்டு அந்த அகல் விளக்கில் நெய்யை ஊற்றி, கட்டாயமாக பார்த்தீங்கன்னா நெய் தாங்க ஊற்றணும், நல்லெண்ணெய் இது வரைக்கும் ஊற்றணும் இல்லையா? இந்த ஒரு அகல் விளக்கில் மட்டும் நெய்யை ஊற்றி தாமரை தண்டு திரி சொன்ன இல்லையா, அந்த திரியை போட்டு தீபத்தை ஏற்றுங்க. இதன் மூலமாக மகாலட்சுமியுடைய ஆசிர்வாதமானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே போல் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உரிய நாள் என்பதால் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் என்று சொன்னாலேயே வெள்ளை நிறம். சர்க்கரையில் நம்ம தீபத்தை ஏற்றணுங்க. ஒரு பெரிய தாம்பூல தட்டை எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா சர்க்கரையை கொட்டி பரப்பி வச்சுட்டு அதன் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக அகல் விளக்கை வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் பஞ்சுத்திரியை போட்டு தீபம் ஏற்றலாங்க. இப்படி ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தையாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் மனதார அந்த மகாலட்சுமி தாயை நினச்சிக்கிட்டே கடன் பிரச்சனைகள் தீரணும், இந்த வருடத்தில் எனக்கு ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளும் இந்த வருடத்திற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா தீர்ந்துடணும், பிறக்க போகின்ற வருடமானது எங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்கணும், குறிப்பாக பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கணும், தற்போது இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு மனதார நீங்கள் நினச்சிக்கிட்டு ஸ்ரீம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மட்டும் தொடர்ந்து இருபத்தி ஏழு முறை இல்லைனா வந்து ஐம்பத்தி ஒரு முறை நூற்றி எட்டு முறை இப்படி உங்களால் எவ்வளவு முடியுதோ அவ்வளவு தடவை பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீ மந்திரத்தை மனதார உச்சரித்து கொண்டு உச்சரித்து கொண்டு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நினைச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரிபூர்ணமாக நடக்க கொடுங்க. இதற்கு முன்பாகவே இந்த ஐந்து விளக்குகள் நம்ம பூஜையில் சொன்னோம் இல்லையா, இந்த ஐந்து அகல் விளக்குல ஏதாவது ஒன்று நீங்கள் தினந்தோறும் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அது என்ன அகல் விளக்கு, என்ன பொருள் அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.
அதே போல் இந்த ஒரு அருமையான தகவலை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஐந்து தீபமும் உங்களால் ஏற்ற முடியலன்னா கூட இந்த ஐந்தில் ஏதாவது ஒன்றையாவது நாளைய தினத்தில் கட்டாயமாக இப்படி நீங்கள் முறைப்படி தீபத்தை ஏற்றி வைத்து பாருங்கள். நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக உணரலாம் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாங்க. ரொம்பவே எளிமைங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க, உங்களுடைய விதியை உங்களுக்கு பிடித்தமான முறையில் மாற்றிக்கொள்ளலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.